அரசியல்வாதி என்றாலே மக்களுக்கு ஒரு விதமான குறை இருக்கிறது, சம்பாதிக்க வந்திருப்பான் அப்படின்னு நினைக்கிற மனப்பான்மை. நான் அப்படிப்பட்டவன் அல்ல, கொடுக்க வந்திருக்கிறேன், எடுக்க வரவில்லை.
Taste Daily. Taste the Daily.
இந்த ஐந்தாண்டு காலத்துல டெல்லி அரசு கொடுத்த தொகை பதினேழு கோடி. அந்த பதினேழு கோடி எந்தெந்த ஊருக்கு யார் கேட்டார்களோ, எதற்காக கேட்டார்களோ அதையெல்லாம் விளக்கமாக போட்டு எவ்வளவு செலவு செய்யப்பட்டது அந்த பதினேழு கோடி என்பதை பைசா கணக்கு இதோட இதை கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் கணக்கு கொடுத்து விட்டு மீண்டும் வேட்பாளர் நின்றவர்கள் யாருமே கிடையாது. இது கணக்கு கேட்டாலே வெளியே தான் அனுப்புவோம். அந்த மாதிரி இங்கே சுத்தமாக பைசா கூட விடாமல் அத்தனையும் கணக்கு கொடுத்துருக்கிறேன். புத்தகம் உங்கள் கையில் இருக்கிறது. அந்த பதினேழு கோடியில் நான் நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். அதே போல் எத்தனையோ சமூக கூடங்களை கட்டி கொடுத்திருக்கிறேன். அதுபோல் உங்களுக்கு ரேஷன் கடைகளை கட்டி கொடுத்திருக்கேன். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். எத்தனையோ போர்வெல் போட்டு கொடுத்திருக்கிறேன். சுற்றுச்சூழலை கட்டி கொடுத்திருக்கிறேன். பள்ளிகளுக்கு கழிப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். ஆக அத்தனையும் முழுசாக பைசா விடாமல் செலவு செய்திருக்கிறேன். அதை ஏன் பைசா விடாமல் அழுத்தமாக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எம்பிக்களில் நான் என்ன தவிர முப்பத்தொன்பதுல முப்பத்தெட்டு எம்பிக்களில் எழுபத்தஞ்சு சதவீதம் மைய அரசு கொடுத்த அந்த பணத்தை மக்களுக்காக செலவு செய்யவில்லை. அதெல்லாம் திருப்பி டெல்லிக்கே போயிடுச்சு. நீங்க அதை செலவு செய்யறதுக்கு ஒரு நேர்மையும் உண்மையும் வேண்டும். அதுக்கு மட்டுமில்ல, மக்கள் மேல அக்கறையும் வேண்டும். அந்த வகையில இன்னைக்கு எழுபத்தைந்து சதவீத மக்கள் இன்னைக்கு திமுக எம்பிக்கள் தான் அத்தனை பேரும். மக்களினுடைய தேவை என்னன்னு கண்டுக்கிறது இல்லை, ஊருக்கு போய் என்ன வேணும்னு கேட்டுக்கிறது இல்லை, ஆஃபீஸில் மனுக்களை வாங்கிக்கிறது இல்லை. அதனால ஒரு செலவு செய்யல கொண்டு போய் அப்படியே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்காக தான் பைசா விடாமல் அத்தனையும் செலவு செய்திருக்கிறேன் நான் சொன்ன காரியங்களுக்காக. இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் நான் வந்தபோது உங்களிடம் ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன். தனிப்பட்ட முறையில் சொந்த செலவில் நான் இதை செய்வேன் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். அதுதான் வந்து இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க, பிள்ளைகள் ப்ளஸ் டூ படிச்சுட்டு ஏழை எளிய குழந்தைகள் மேலே படிக்க முடியாமல் இருந்தாங்க நிறைய பேர். அந்த குழந்தைகள்லாம் என்ன பண்ண, ஒன்று படிப்பை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகணும், அல்லது காலேஜ் படிப்புன்னா ஒரே கனவாக இருந்தது அவர்களுக்கு. அந்த மாதிரி ஒரு ஆயிரத்தி இரநூறு ஏழை மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பட்டப்படிப்பு கொடுத்து அவர்களை இன்ஜினியர்களாக்கி, அவர்களை வக்கீல்களாக்கி, அவர்களை எம்பிஏக்களாக்கி, அவர்களை விவசாய கல்லூரி பட்டதாரிகளாக்கி இன்றைக்கு இந்த பெரம்பலூர் பாராளுமன்றத்தில் ஆயிரத்தி இரநூறு குடும்பங்கள் அங்கே விளக்கேற்றி வைப்பது மட்டுமல்ல, இந்த குடும்பத்தில் கூட காலேஜ் படிப்பாங்களா, இந்த குடும்பத்தில் கூட பட்டம் வாங்குவாங்களா, இந்த கட்டம் இந்த குடும்பத்தில் கூட பட்டம் வாங்கி வேலைக்கு போவாங்களான்னு நாலு பேர் நினைச்சவங்கெல்லாம் இன்றைக்கு மூக்கின் மேல் விரல் வைத்து பார்க்கிறார்கள். ஆ, இந்த குழந்தை இந்த குடும்பத்தில் படிச்சுட்டாங்கன்னு. எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கான செலவு என்ன தெரியுமா? நூற்றி பதினெட்டு கோடி. இந்த நூற்றி பதினெட்டு கோடி சொல்கிற போது நீங்கள் நினைப்பீங்க, இந்த ஆளுக்கு ஏதாவது விவசாயம் கெட்டு போச்சா, மூளை கெட்டு போச்சா, அவங்க அரசியலுக்கு வந்து சம்பாதிக்க வர்றான், போய் நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் இதுக்கு படின்னா எனக்கு ஒரு புண்ணியமாக நினச்சி அதை செய்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு தெரியும், பாரதியார் பாட்டு தெரியுமா உங்களுக்கு? என்ன சொல்றாரு? அன்னச்சத்திரம் ஆயிரம் கட்டுவதை விட, கோயில்கள் பதினாயிரம் அமைத்து கும்பாபிஷேகம் செய்வதை விட, அங்கு ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல் கோடி புண்ணியம்னாரு. ஒரே ஆளுக்கு ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தாலே கோடி புண்ணியம். அப்ப ஆயிரத்தி இருநூறு பேருக்கு நீங்க எழுத்தறிவித்தா என்ன ஆகும்? புண்ணியத்துக்கு மேல புண்ணியம், புண்ணியத்துக்கு மேல புண்ணியம். ஆக எனக்கு சொர்க்கம், அவ்வளவுதானே. அதுதான் எனக்கு நோக்கமே, அதுதான். ஏழை மக்களை பார்த்து பார்த்து தேடி தேடி போய் நம்மளால் இயன்றதை செய்ய வேண்டும், உதவ வேண்டும். அதுதான் என்னுடைய கொள்கையை. இப்ப ரெண்டாவது முறை உங்ககிட்ட வாக்கு கேட்க வந்திருக்கேன். இந்த நேரத்துல மேலும் ஒரு வாக்குறுதியை தருகிறேன். முன்னாடி சொன்னது மாணவ மாணவிகளுக்கு, இளைஞர்களுக்கு அதை சொன்னேன். இப்ப ரெண்டாவது வாக்குறுதி பார்த்தீங்கன்னா, இதே பாராளுமன்ற தொகுதியில் ஏழை எளிய குடும்பத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் பேரும் இன்சூரன்ஸ் பண்ணி ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து, ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து ஒரு குடும்பத்துக்கு பத்து பத்து லட்சம் வீதம் இன்சூரன்ஸ் பண்ணி அதற்கான தொகையை நானே கட்டிவிட்டு அவர்களுக்கு உயர் மருத்துவம் தரப்படும். அது என்ன உயர் மருத்துவம்? காய்ச்சல் தலைவலி எல்லாம் உயர் மருத்துவம் இல்லை. திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா என்னாச்சுன்னா ஹார்ட் அட்டாக்கும்பாங்க. ஏழை மக்கள் எது ஏழைங்கிறதுனால சாகுமா என்ன, சாகணுமா என்ன? இல்லை. அதனால நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்காக அந்த மாதிரி இந்த நான் கார்டு கொடுத்துருவோம், பத்து லட்சம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் போய் மருத்துவமனைக்கு போய் உடனே ஹாஸ்பிட்டலில் போகலாம். இல்லைன்னா அஞ்சு லட்சம் நாலு லட்சம் முதல்ல இருந்தால் தான் சேர்ப்பாங்க ஹாஸ்பிட்டலில். அவங்கெல்லாம் போய் ம ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் மருத்துவம் பார்த்துக்கலாம். எது எதுக்கு? ஹார்ட்டு ஃபெயிலியருக்கு, அதே மாதிரி கிட்னி ஆப்ரேஷன் கிட்னி ஆப்ரேஷன் இடுப்பு ஆப்ரேஷன், மூட்டை ஆப்ரேஷன்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய செலவாகும் இன்றைக்கி. அதற்காக என்னுடைய பாராளுமன்ற தொகுதியில் வயதானவர்களுக்கு, ஏழை மக்களுக்கு அவர்களுக்கு இந்த மாதிரி எதிர்பாராத நேரத்தில் வியாதி வந்து ஏழை பணக்காரனை வித்தியாசம் பார்த்து வர்றதில்லை. அவர்களுக்கு இந்திய ஜனநாயக கட்சியினுடைய பாரிவேந்தர் இருக்கிறார் நமக்கு என்ற அடிப்படையில் உங்களுக்கு அந்த நிவாரணங்கள் செய்யப்படும்.
Taste Daily. Taste the Daily.